2019ஆம் ஆண்டு இம்புலுதண்ட ஆட்டுப்பண்ணையினால் புரோயர் வகை ஆடுகளை பெருக்குவதற்கான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படுது. இந்த வேலை திட்டத்தின் நோக்கம் என்னன்னா, வருஷத்துக்கு 50 ஆடுகள் வீதம் 5 வருஷத்துக்கு 250 ஆடுகளை பெருக்குவதாகும். இந்த வேலை திட்டத்திற்காக 5 வருடத்திற்கு, அதாவது 2019ஆம் ஆண்டு தொடக்கம் 2023ஆம் ஆண்டு வரை 9 கோடிக்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டுள்ளது. எனினும் 5 வருடங்கள் முடிவடையும் போது 2023ஆம் ஆண்டு இந்த வேலை திட்டத்தின் கீழ் 23 ஆடுகளை இனப்பெருக்கம் செய்யப்பட்டுள்ளது. அப்ப பாருங்க, 23 ஆடுகளை 5 வருடத்திற்குள் இனப்பெருக்கம் செய்வதற்காக 9 கோடிக்கும் அதிகமான தொகை கடந்த அரசினால் செலவிடப்பட்டிருக்கு. ஆடு எப்படி கத்தும்? பே பேன்னு தானே. பே பேனா சிங்கள மொழியில் முடியாது அப்படின்னு அர்த்தம். இந்த செய்தியை பார்த்த நாட்டு மக்கள் இப்ப சொல்றாங்க, தற்போதைய அரசாங்கம் பே பேன்னு சொல்லாம இந்த ஆடு வளர்த்தவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.